IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இல்ல நான் இந்த கட்சியில இருக்கேன், நான் அந்த கட்சியில இருக்கேன், தெரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டு பொதுவாவே ஒரு பொது அறிவு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே இருக்கணும் அப்படின்னா அரசியல்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இவ்வளவு பேசிட்டு எதுக்காக இங்க வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
மாபெரும் படையின் தளபதிகளில் ஒருவராக திகழ்பவர்தான் அருமை சகோதரர் திரு கே.ஏ. Sengottaiyan அவர்கள்.
என்ன அப்படின்னா, இப்போ தாவேக்கால வந்து sengotaiyan அவர்கள் இணைஞ்சிருக்கிறதா பேசப்படுது. எஸ், ஆப்வியஸ்லி அது உண்மை. எதுக்காக வந்து அவர் இணைஞ்சிருக்காரு, என்னெல்லாம் நடக்க போகுது, ஆல்ரெடி வந்து 4 முனை போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 4 முனை போட்டி என்றால் அதிமுக, திமுக, என்டிகே மற்றும் இன்னொரு கட்சி யாரு நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ இந்த 4 பேருக்கு வந்துட்டு போட்டி நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்துட்டு sengotaiyan போய் ஜாயின் பண்ணியிருக்கிறது எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஓகே sengotaiyan போயிட்டாரு, அப்போ வந்து TVK வந்து நல்லா பலமா ஸ்ட்ராங் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச்சு இருந்தாலும் இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் இருக்கு. ஒன்ஸ் அந்த கரூர்ல நடந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு பக்கம் தாவேக்காக்கு வந்து பயம், ஏன்னா அரசியல் தெரிஞ்ச யாருமே நம்ம கட்சியில இல்லையோ அப்படின்ற ஒரு பயத்தால வந்துட்டு sengotaiyan மற்றும் இன்னொரு நபர் வந்து சேர்ந்ததாலுமே பேசப்படுது. ஸோ ஓகே, ஒன்ஸ் வந்து sengotaiyan வந்துட்டாரு, வந்ததுக்கு அப்புறம் இப்ப என்ன மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு கேட்டா, அவர் வந்து ஒரு அரசியல்ல இருந்து ரொம்ப வருஷமா அரசியல்ல இருந்து நீண்ட கால அரசியல் பயணத்துல அவர் வந்து தன்னை நிரூபிச்சுட்டு வந்த ஒரு பர்சன் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில ரொம்ப நாளா லாங் டேர்மா அவர் எம்எல்ஏவா இருந்த ஒரு பர்சன். ஸோ அவருக்கு வந்து அரசியல்ல அடிமட்டம்ல இருந்து நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்றதுக்காக ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரை தாவேக்கால அவர் வந்து கொண்டு வந்துருவாரு அப்படின்றத வந்து நிறைய பேர் நம்புறாங்க. நம்புறதுனால தான் இப்ப TVKல அவரை கூப்பிட்டு வந்து ஓகே நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து sengotaiyan அவர் பார்த்துப்பாரு, இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பார்த்து கொண்டு போவாரு அப்படின்றத வந்து மக்கள் புரிஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, ஒன்ஸ் இவர் வந்திருக்காரு, இவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காரு, இது முதல்ல சரியா? அவர் வந்து ஒரு கட்சிக்கு போறாரு அப்படின்னா பதவியை ராஜினாமா பண்ணலாமா அப்படின்னு வந்து பல பேர் கேட்டிருந்தாங்க. ஏங்க ராஜினாமா பண்ணலாமான்னு என்ன கேட்டா போய் அவர் தாங்க நீங்க கேட்கணும். ஸோ வந்து ஒரு பக்கம் வந்து அவர் ராஜினாமா பண்ணதுதான் சரி. ஏன்னா அவர் ஒரு கட்சிக்கு போறாரு அப்படின்னும் பொழுது அவர் ராஜினாமா பண்ணாம போயிட்டாருன்னா இந்த கட்சியில ஒரு சட்டசபையில பேசும்பொழுது இவரே போயிட்டு எடப்பாடி அவர்களே போயிட்டு அப்பாவிட்ட போயிட்டு நீங்க அவரை நீக்கி விடுங்க, அவர் எங்க கட்சியிலே கிடையாது, நீங்க ஏன் அவர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு போறதுக்கு பதிலா நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் sengotaiyan ராஜினாமா பண்ணிட்டு போனதாகவும் ஒரு பக்கம் சொன்னாலும் இவர் ராஜினாமா பண்ணாமலே இருந்திருக்கலாம், ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் தவெக அப்படின்றது இப்போதானே வந்திருக்கு, இவர் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரியான கருத்தும் இருக்கு. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, நீங்களாம் போயிட்டு கமெண்ட்ல போயிட்டு என்ன சொல்லணும்னா, அண்ணன் sengotaiyan அவர் ராஜினாமா பண்ணது சரியா தவறா, இல்ல வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் நீங்க போயிட்டு You can tell in the comment section. Okay, so அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருடைய விஷயமும் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுதே என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஓகே இவங்க வந்து கூட்டணிக்கு வந்துட்டு போறாங்க, கூட்டணி கட்சி அமைய போகுது, TVK மற்றும் அதிமுக வந்து ஒரு கூட்டணி கட்சி அமையும் அப்படின்ற மாதிரி பல பேருடைய பேச்சா இருந்துச்சு. பொதுமக்களுமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கூட்டத்துல, எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்துல வந்து தவெக கொடி அமைஞ்சதும் அதுக்கு வந்து எடப்பாடி என்ன சொன்னாரு அப்படின்னா, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, கூட்டணிக்கு வந்து நாங்க ரெடி ஆகிறோம் அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை எடப்பாடி ஐயா அவர்கள் தாராளமா கொட்டிட்டாரு, கொட்டி தீர்த்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கெல்லாம் வந்து அடி கொடுக்கிற மாதிரி TVK கட்சியில இருந்து தலைவர் vijay அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நாங்க வந்து பொதுக்குழு கூட்டத்துல எந்த ஒரு கட்சி கூடயும் நாங்க கூட்டணிக்கு போல, யாரா வந்தீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், தலைமை என்னோடதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த சென்ஸ்ல பார்க்கும்பொழுது அதிமுகவுக்கும் TVKக்கும் எந்த கூட்டணியும் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க முன் வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம் என்ன அப்படின்னா, ஒரு தேவர் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்த போகும்போது Sasikala, OPS, TTV Dhinakaran and then நம்ம அண்ணன் sengotaiyan அவர்கள் எல்லாருமே போயிட்டு ஒரு மாலை போட்டிருப்பாங்க. மாலை போட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து தனியா ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றாங்களே, சரி இல்லையே இந்த கூட்டம், இந்த கூட்டம் ஏன் இங்க சுத்துது அப்படின்னு பல பேருடைய கேள்வியா இருந்துச்சு. இப்ப அந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி அண்ணன் வந்து TVKல வந்தோடனே ஓகே முதல்ல இவர் வந்திருக்காரு, நெக்ஸ்ட் வேற யாரா வருவாங்களா மாட்டாங்களா இப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. எஸ், ஏன்னா அவங்க 4 பேரும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம், 4 பேரும் ஒரு ஓரமா நின்று பேசிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு இவர் வந்ததும் ஓகே அடுத்தது இப்போ sengotaiyan வந்திருக்காரு, அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து சசிகலா வருவாங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. நான் பேசல உடனே என்னம்மா உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படிலாம் கேட்டா அப்படிலாம் கேட்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் வெளில பேசுறாங்க, நான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் ஓகேவா. ஸோ அவங்க வந்துட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசப்பட்டாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமையும் பொழுது இவ்வளவு வந்து அரசியல் தெரிஞ்ச ஒரு நபர்கள் வந்து வரும்பொழுது அப்போ அந்த கட்சி வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடும்ல, இன்னும் வலுவாயிடும்ல அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு ஆப்வியஸா. ஏன்னா இப்போ தாவேக்கால பார்த்தோம் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா இருக்காங்க, அண்ட் then இன்னும் ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து ரொம்ப நாளா அரசியல்ல இருந்தவங்க அப்படின்னு கேட்டா கேள்விக்குறி. இவங்க யாருமே வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டவங்க, அரசியல்ல வந்து மக்களுக்கு நலன் செய்யணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்க. ஆனா அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, என்னதான் நம்ம ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்னாலுமே ஒரு அனுபவம்னு ஒண்ணு இருக்கணும்ல, அதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து அனுபவம் வாய்ந்த சில நபர்கள் வேணும் அப்படின்றதுனால sengotaiyan அவர்களை வந்துட்டு உள்ள இழுத்து ஓகே இப்போ வந்து நீங்க வந்து இதெல்லாம் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கட்சியில ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சில பல விஷயங்கள்லாம் போயிருக்கு. இப்போ ஒன்ஸ் sengotaiyan வந்துட்டாரு, வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாற்றம் வரும். நம்ம வந்துட்டு இப்போ ஓட் பேங்கிங்லாம் வாங்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மெகா கூட்டணி ஒண்ணு அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜனவரி 2026 நீங்க வந்து ஒரு மெகா கூட்டணி ஒண்ணு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னையா சொல்றீங்க மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு இங்க வந்துட்டாரு, அவர் அங்க போயிட்டாரு. இப்ப நீங்க யாரு கூட்டணி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அண்ணன் பாமகல வணக்கம் போட்டுட்டு நிக்கிறாரு. ஓகே, அவங்களுக்குள்ளதான் மெகா கூட்டணி. பாமகல வந்துட்டு அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களுமே ஒரு பக்கம் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இவங்களை ஒண்ணு சேர்த்தாதான் நம்ம கூட்டணியே வைக்க முடியும். ஏன்னா இருக்கிற 5% ரெண்டு ரெண்டா மாறிடும் அப்படின்ற பட்சத்துல கூட்டணி வைக்க முடியாது. அதுக்காக நாங்க ஒரு பக்கம் வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து மெகா கூட்டணி ஒண்ணு அமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட்டணின்னும் பொழுது நம்ம பசங்களாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, TVK தான்டா, TVKடும் அதிமுகவும் வந்துட்டு ஒன்னாக பொழுது கட்சி வந்துட்டு பிளாஸ்ட் ஆக பொழுது ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு தாட் இருந்தாலும் இப்போ வந்து பாமக வந்து கூட்டணிக்கு கூப்பிடுற மாதிரி நம்ம எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம TVKக்கு வந்தோம் அப்படின்னா sengotaiyan வந்திருக்காரு, நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. ஸோ கட்டமைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசிக்கா அரசியல் தெரிஞ்ச ஒரு பர்சன் வந்து உள்ள வந்திருக்காருடா. இது வரைக்கும் அரசியல் தெரிஞ்ச பர்சன் அப்படின்னு பார்த்தா sengotaiyan அவர்கள். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பட்சத்தினால ஜெயிச்சிடுவாங்களோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இல்லை, ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் ஒரு பக்கம் இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதர் that இது இல்லாம இப்போ ரீசெண்டா அவங்க வந்து இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, பேட்டிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, I'm just telling, நான் வந்து அப்படியே சொல்றேன், அதை விட்டுட்டு நீங்க வந்து சண்டைக்கெல்லாம் வரக்கூடாது யாருக்கும். ஏன்னா அப்படின்னா அவங்க வந்து பேட்டிலாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா உட்காந்துருப்பாரு, நடுவில் வந்துட்டு அண்ணன் sengotaiyan அவர்கள் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் கேட்கும்பொழுது அவர் வந்து அந்த துண்டு போடுவார் போல, தவெக துண்டு. அதுக்குள்ள வந்து இல்ல வேண்டாங்க, நீங்க யாருமே போடல, நானும் எதுக்குங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு போல. அதுக்குள்ள நம்ம பசங்க வந்து என்னங்க துண்டுக்கு ஒரு மரியாதை இல்லையா, தவெக துண்டு வந்து நீங்க வந்து மரியாதையே கொடுக்க மாட்டீங்க, நீங்க மதிக்கவே மாட்டீங்க அப்படின்னா. ஏன் அவர் ஒண்ணு சொன்னா 9 போட்டு புரட்டி விட்டுறீங்களே, அவர் என்ன சொன்னாரு, என்ன தப்பா சொல்லிட்டாரு, வேண்டாம் நீங்க யாருமே போடல நானும் போடல அப்படின்னு தான் சொன்னாரு. அதுக்குள்ள அந்த மனுஷனை அடிச்சு ஏற்கனவே அவர் வந்து வெளில வந்ததுக்கே அடி அடின்னு அடிக்கிறீங்க, இப்போ மறுபடியும் வந்து அடிச்சு வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி அவர் அடிச்சு நீங்க துண்டு போட மாட்டீங்க, துண்டு போடுங்க அப்படிலாம் சொல்லி, ஆனா இந்த பக்கம் பார்த்தா அவர் vijay கூட வெளில வரும்போது என்ன பண்ணியிருந்தாரு, கழுத்துல வந்து துண்டு போட்டிருந்தாரு. ஒரு பக்கம் இந்த நாணயம்னு சொல்லுவாங்கல்ல, அது ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஒரு சைடு மட்டும் பார்த்துட்டு இங்க பாருங்க இவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஸோ இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து சில இடங்கள்ல சொல்லியிருப்பேன், ஏஐ வந்து எல்லா இடத்துலயும் ரொம்ப பரவலா வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏஐயா இல்லையான்னு எனக்கு தெரியல, மேபி நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க அது ஏஐயா இல்லையான்னு. அண்ட் sengotaiyan அவர் வந்துட்டு வெளில வருவாரு. வெளில வரும்பொழுது தன்னுடைய சட்டை பையில இது வரைக்கும் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய புகைப்படத்தை தான் வச்சிருப்பாரு. இப்போ வந்து விஜயோடைய போட்டோ வச்சிருக்கிறதா பார்த்தேன் நான் பார்த்தேன், அது உண்மையா இல்லையான்னு தெரியல. மேபி எல்லாருக்குமே அது நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் அம்மா ஜெயலலிதா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தவர் பல கட்சியில பல கூட்டங்கள்ல அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட இருந்தேன், அண்ட் then Jayalalithaa அம்மா வந்து என்னுடைய தோள் மேல கை போட்டு பேசினாங்க, நான் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஃபேன் அவங்களுக்கு, லைக் ரசிகர் அவங்களுக்கு, ரொம்ப ஒரு அரசியல்ல வந்து நான் வியந்து பார்த்த நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு sengotaiyan அவர் சொல்லியிருப்பாரு. திடீர்னு வந்து வரும்பொழுது எதுக்காக இது மாத்தினாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தாலும் அது உண்மையா பொய்யான்றதே எனக்கு கேள்வியா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு.
இப்போ பெரிய கொஸ்டின் என்னவா இருக்கு அப்படின்னா, மக்களுக்கு sengotaiyan அவர்கள் பேசுனது என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு தலைமைத்துவம் கிடையாது, அவர் வந்து தலைமையா வர்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குன்றதுக்காக நீங்க வந்து அவரை தலைமையாக்குறீங்க, அவருடைய தலைமையில கட்சி அமைஞ்சா நான் வந்து இந்த இதுல இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தவர் தான் sengotaiyan அவர்கள். இப்போ மக்களுடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, vijay வந்து கட்சி தொடங்கி மேபி ஆரம்ப காலத்துல இருந்து அவர் வந்து ஒரு நடிகரா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் கட்சி தொடங்குறதுல இருந்து அவர் எந்த ஒரு ஓட் பர்சன்ட்டுமே எந்த ஒரு பேங்க் போல்ஸுமே அவர் வந்து நிரூபிக்கல. இப்போ வரைக்கும் அவருடைய வாக்கு சதவீதம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்பதான் அவர் வந்து 2026 தேர்தலே வந்து பார்க்க போறாரு. சோ அவருக்கு என்ன தலைமைத்துவம் இருக்குன்றதுக்காக sengotaiyan அவர் வந்து போய் சேர்ந்திருக்காரு. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்பொழுது sengotaiyan அவருடைய அரசியலை வந்து பாதிக்குமா அப்படின்றதும் இருக்கு. ஏன்னா ஒரு டைலாக் சொல்லுவாங்களே, இது வந்து நான் நிறைய கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தேன், அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையா அப்படின்ற மாதிரி sengotaiyan போய் சேர்ந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் கூட sengotaiyan இருக்கும்பொழுதும் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. அண்ட் then MGR அவர்கள் கூட இருக்கும்பொழுதும் எம்ஜிஆர் ஜெயிச்சாங்க. இப்ப அந்த ஒரு வரிசையில vijay கூட வந்து sengotaiyan இருக்காரு, அதனால விஜயும் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பின்னாடிலாம் ஒரே குஷியா இருக்கு எல்லாருக்கும். ஸோ நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ இந்த மாதிரி தான் நடக்குமா? ஒன்ஸ் வந்து sengotaiyan அவர்களால TVK கட்சி ஜெயிக்குமா, இல்ல வந்துட்டு TVK கட்சியோட அரசியலாலேயோ இல்ல அந்த கட்டமைப்பு இல்லாதாலேயோ சரியான ஸ்ட்ரக்சர் இல்லாதாலேயோ செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை வந்து சரியுமா உயருமா அப்படின்றத நம்ம பொறுத்ததுல பார்க்கணும். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் அரசியல் களத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்ன அடுத்து என்ன கொண்டு வர போறாங்க, புதுசு புதுசா என்னெல்லாம் ஆப் வைக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காருல, அதுமே என்ன அப்படின்றத பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போம். Until this is signing off Vijay Gomathi Desingh. Tata, bye.